கூட்டணியில் ராஜ்யசபா சீட் தேமுதிகவிற்கு ஒதுக்கப்படும், இது ஏற்கனவே எடுத்த முடிவுதான், யார் MP என்பதை விரைவில் அறிவிப்போம் என பிரேமலதா தெரிவித்திருந்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக தேமுதிக தரப்பிலிருந்து எதிர்பாராத விதமாக ராஜ்யசபா சீட் அளிக்கப்படுமா என்ற கேள்விக்கு அப்படி எதுவும் கிடையாது, யார் சொன்னது என்ற எங்களது தேர்தல் உடன்படிக்கையை பார்த்தீர்களா என்று எடப்பாடி பழனிசாமி நேற்று பேசியிருந்தார். அதற்கு பிறகாக தேமுதிக தலைமை தரப்பிலிருந்து இதற்கு எந்த விதமான விளக்கமும் அளிக்கவில்லை. அதற்கு பிறகாக தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்துல சத்தியம் வெல்லும் நாளை நமதே என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பிறகாக 10 நிமிடத்திலே அந்த பதிவை நீக்கியிருந்தார். தற்பொழுது தேமுதிக தரப்பில் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நேற்று மாலைக்கு பிறகாக அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் தேமுதிக தலைமையை தொடர்பு கொண்டு ஜூலை மாதம் வரை சற்று பொறுமையாக இருங்கள், ஜூலை மாதத்திற்கு பிறகாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும், நல்ல முடிவு எடுக்கப்படும், உங்களுக்கு வாக்குறுதி அளித்ததன்படி ராஜ்யசபா சீட் ஒதுக்கப்படும் என்று அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் தேமுதிக தலைமையிடம் தொடர்பு கொண்டு பேசியதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக தேமுதிக தரப்பிலிருந்து தற்பொழுது ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில பதிலை அளித்திருக்கிறார்கள்.